தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் பத்தொன்பது. உழவு பார்த்த விமானம் சிதைந்து விழுந்த அதிசயம். கமாண்டர் மக்ரோனியிடம் விடைபெற்று வெளியே வந்த ஜெனரல் கிராசியானி முகாமிட்டிருந்த படையினரின் மனோநிலை எவ்விதம் இருக்கின்றது என்பதை ஆராய்வது போல அவர்கள் இருந்த இடங்களைச் சுற்றி பார்த்து கொண்டே நடந்தவாறு இருந்தார். அவர்களில் காயம் பட்டோரைச் சந்தித்து அவர்களுக்கு உரிய வைத்திய உதவிகள் சரியாக கிடைத்துள்ளனவா என்று கவனித்தார். மற்றும் நல்ல நிலையில் இருந்தவர்களை அவர் நோட்டமிடும் போது இரவெல்லாம் நல்ல ஓய்வு எடுத்துங்கூட அவர்கள் உற்சாகமாக இல்லை என்பதையும், ஏதோ தவறாக வந்து சிக்கிக் கொண்டவர்களைப் போலவும் உயிருடன் திரும்பி போக முடியுமா என்ற கவலையுடன் இருப்பவர்கள் போலவும் கண்டார். அவர்களெல்லாம் மீண்டும் பயணப்படுவதற்கு முன்பு அவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி உற்சாக மூட்டினால்தான் அவர்களுக்கு புதிய தெம்பும் நம்பிக்கையும் ஏற்படுமென்பதையும் புரிந்து கொண்டார். தன்னுடையவும் மக்ரோனியுடையவும் உதவி தளபதிகள் அனைவரையும் அழைத்து காலை உணவுக்கு பிறகு அனைத்து வீரர்களையும் ஒரே இடத்தில் கூடுமாறு ஏற்பாடு செய்யுமாறு உத்தரவிட்டுவிட்டு சுமார் ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு மீண்டும் கமாண்டர் மக்ரோனியைச் சந்தித்தார். இப்போது மக்ரோனி எழுந்து உட்கார்ந்து தன்னுடைய இராணுவ உடையை அணிய முடியாமல் மேலே போர்த்தியவாறு அமர்ந்தார். அவருடைய தோளில் போடப்பட்ட கட்டு வெளியே தெரிந்து கொண்டிருந்தது. ஜெனரல் கிராசியானி அவர் பக்கத்தில் போய் அமர்ந்து, கமாண்டர் மக்ரோனி, நமது படையினர் அனைவரையும் ஒரே இடத்தில் கூட்டச் சொல்லியிருக்கிறேன். நாம் அவர்களுக்கு உற்சாக மூட்டுவது நமது முதல் வேலையாகும். ஏனெனில் அவர்கள் மிகவும் மனச்சோர்வுக்கு ஆளாகியுள்ளார்கள். மேலும் நாம் காரியத்தை பகல் பொழுதுக்குள் முடித்தாக வேண்டும். இரவு அவசியப்பட்டால் மீண்டும் இங்கேயே வந்து முகாமிட்டுவிட்டு உட்கார். நாளை அதிகாலை நாம் புறப்பட்டு பாலை வனத்தை கடந்தாக வேண்டும். அல்லது நமது முதல் தாக்குதல்களை தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரு சமயம் எதிரிகள் சீக்கிரத்தில் சரணடைந்து விட்டார்களானால் பிற்பகலிலேயே தமது திரும்பும் பயணத்தை தொடங்கி விடலாம். உங்கள் யோசனை என்ன? அவ்விதம் செய்யலாமா? அல்லது இன்று பகலும் இரவும் ஓய்வெடுத்துவிட்டு நாளை காலை எதிரிகளை நோக்கி பயணப்படலாமா என்று கேட்டார் ஜெனரல் கிராசியானி. கமாண்டர் மக்ரோனி சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஜெனரல், நமது ரேஷன் பிரச்சினை என்னவாகும் என்று கேட்டார். இன்றைய பொழுதையும் இங்கே கழித்துவிட்டு நாளை நாம் எதிரிகளைச் சந்திப்பதாக இருந்தால் நம்முடைய ரேஷனை எதிரிகளிடமிருந்துதான் நாம் கைப்பற்றியாக வேண்டும். இன்றே புறப்படுவதானால் நாம் திரும்பிப் போகும் வரை நம்முடைய ரேஷனை கொண்டே சமாளித்து விடலாம் என்றார் ஜெனரல் கிராசியானி. ஜெனரல், என்னை பொறுத்து நான் எழுந்து நடமாடச் சக்தி பெற்றுவிட்டேன். நீங்கள் எனக்காக எதுவும் யோசிக்க வேண்டாம். இன்றே நமது வேலையை முடித்துவிட்டு திரும்ப திட்டமிடுவதைப் பற்றி எனக்கு ஆட்சேபனையில்லை. இந்த பாலைவனத்திலேயே நாம் சுற்றி கொண்டிருந்தால் நமது வீரர்களுக்கு அதுவே ஒரு வியாதியாகிவிடக்கூடும் என அஞ்சுகிறேன் என்றார் மக்ரோனி.
ஜெனரல் கிராசியானி சிரித்துக்கொண்டே அவர் சொன்னதை ஏற்றுக்கொண்டது போல தலையை அசைத்து கொண்டார். இவர்களுடைய பேச்சினூடே துணை தளபதிகள் இருவர் வந்து, நமது வீரர்களெல்லாம் ஒன்று திரண்டுள்ளனர் என கூறினார். அதை கேட்ட கிராசியானியும் மக்ரோனியும் உடனே எழுந்து துணை தளபதிகளை பின்தொடர்ந்தனர். அவர்கள் இராணுவ வீரர்கள் கூடியிருந்த இடத்துக்குச் சென்றபோது அவர்கள் வழக்கம் போல உற்சாகமாக கூச்சலிட்டு தங்களை வரவேற்காததை இருவரும் கண்டு கொண்டனர். அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்ட ஜெனரல் கிராசியானி அன்பாகவும் அதே சமயம் உத்தியோக தோரணையில் கம்பீரமாகவும் பேசினார். இத்தாலி நாட்டின் பெருமையையும் மக்கள் தலைவரும் தமது மரியாதைக்குரிய வீர பெருமகனுமாகிய பெனிடோ முசோலினியின் கவுரவத்தையும் காக்கச் சகல தியாகங்களையும் புரிய முன் வந்துள்ள இத்தாலிய மாவீரர்களே, உங்களில் இந்த பூமியில் உயிர் தியாகங்கள் செய்துள்ள வீரர்கள் அனைவரும் என் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். உயிரைவிட நம் தாய் நாட்டின் கண்ணியமே பெரிதென்று நினைக்கும் உங்கள் அனைவருக்கும் என் மரியாதையை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலைவனத்தில் போர் செய்ய பழக்கப்படாத நாம் மிகவும் கடுமையான சோதனைகளையெல்லாம் அனுபவித்துவிட்டு நமது எதிரிகளின் கோட்டைக்குள் இப்போது நுழைந்து விட்டோம். இன்னும் சில மணி நேரங்களில் உள்ளே நுழைந்து அவர்களை தவிடுபொடியாக்கி விடுவோம் என்பது நிச்சயம். கோழைகளான அவர்கள் நேருக்கு நேர் தின்று யுத்தம் புரிய பயந்து கொண்டு வஞ்சக வழியில் நமக்கு பல நட்டங்களை உண்டாக்கிவிட்டார்கள். அவற்றுக்கெல்லாம் கணக்கு தீர்க்கும் நேரம் இப்போது நமக்கு வந்துவிட்டது. அதைச் சரியான முறையில் தீர்த்து கட்டுவோம் என்று ஜெனரல் கிராசியானி வீரத்தோடு கூறியபோது வீரர்களில் பலர் உணர்ச்சி கோஷமிட்டு அதை வரவேற்றனர். அதே சூட்டோடு ஜெனரல் கிராசியானி, இந்த நாட்டில் நீண்ட காலமாக தொடர்ந்த தொல்லைகள் கொடுத்து வரும் ஒரு சதிக்கூட்டத்தை இப்போது நீங்கள் கருவறுக்கப் போகிறீர்கள். அதன் மூலம் மிக பெரும் பெருமையை நீங்கள் அடையப் போகிறீர்கள். இத்தாலியின் வரலாற்றில் உங்கள் பெயர் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. அதே சமயம் இந்த போர் பற்றி உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையையும் செய்து வைக்கிறேன். நீங்கள் எதிரிகளை சந்திக்கும்போது அவர்கள் மீது ஒரு சிறிதும் கருணை காட்டாதீர்கள். அவர்களை உயிரோடு கைது செய்ய வேண்டும் என கொஞ்சமும் எண்ணாதீர்கள். கண்ணில் அவர்கள் பட்டால் உடனே சுட்டுத் தள்ளுங்கள். நம்முடைய சகோதரர்கள் எத்தனை பேரை நாம் பலி கொடுத்தோமோ அதை போல பத்து மடங்கு நாம் பழி தீர்க்க வேண்டும் என்று ஜெனரல் கிராசியானி வீரத்தோடு கூறியபோது அனைத்து வீரர்களும் உணர்ச்சி வசப்பட்டு கைகளை உயர்த்தி பழிக்கு பழி வாங்குவோம் என குரல் கொடுத்தனர். அடுத்து கமாண்டர் மக்ரோனி ஆத்திரத்தோடு பேசினார். காட்டுமிராண்டி நாய்கள், வஞ்சக நரிகள், விஷ ஜந்துக்கள் போன்ற சொற்களை தாராளமாக பிரயோகித்து எதிரிகளை நிர்மூலமாக்க வேண்டும் என்று கர்ஜித்தார். அவருடைய வெறி பேச்சை கேட்ட வீரர்கள் வெறி கொண்டெழுந்து இத்தாலியின் தேசிய கீதத்தை பாடத் தொடங்கினர்.
அவர்களோடு சேர்ந்து கிராசியானியும் மக்ரோனியும் பாடினர். இந்த கூட்டம் முடிந்தவுடன் வீரர்களெல்லாம் உற்சாகத்தோடு அணி வகுத்தனர். எதிரிகள் நடமாட்டம் இருப்பதாக கூறப்பட்ட காட்டாற்று பகுதியை நோக்கி வீர நடைபோட்டு பயணத்தை மேற்கொண்டனர். ஜெனரல் கிராசியானியும் கமாண்டர் மக்ரோனியும் சேர்ந்து படையை வழி நடத்திச் சென்றனர். குஃப்ரா பாலை தோட்டத்துக்குள் வெயிலின் கொடுமையில் சிக்காமல் அவர்கள் புதிய உற்சாகத்தோடு முன்னேறிக் கொண்டிருந்தனர். சுமார் ஒரு மணி நேரம் அவர்கள் நடந்த பிறகு எதிர்பாராமல் ஒரு காட்சியைக் கண்டு படையினர் பிரமித்து தின்றனர். அதுதான் நேற்றிலிருந்து மாயமாய் மறைந்துவிட்ட அவர்களின் வேவு விமானம். அது தலைகுப்புற விழுந்து நொறுங்கி கிடந்தது. அதன் பல பாகங்கள் தீயினால் எரிந்து கருகி போய் கிடந்தது. அதையொட்டி நின்ற இரண்டொரு ஈச்சமரங்களும் தீயில் கருத்து போய் நின்றன. சில உறுப்புகள் துண்டு துண்டாகச் சிதறி ஆங்காங்கு கிடந்த. தொடர் பத்தொன்பது முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.